தாளும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய். உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. நாம பல காரண காரியங்களுக்காக வெளியே போயிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து வரும்போது சுத்தி கழிச்சிருப்பாங்க. அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் தெரியாமல் தாண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை தாண்டும் பொழுது ஒரு சிலருக்கு கை கால் வலி, காய்ச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதற்கு மருத்துவம் பார்த்துருப்பாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா என்ன வைரஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த பாடலை பூஜை அறையில் அமர்ந்து விபூதி எடுத்து அந்த தட்டில் பரப்பி அதில் பச்சை கற்பூரம் வைத்து 21 முறை பாராயணம் செய்து அந்த விபூதியை பாதிக்கப்பட்ட நபருக்கு இட்டு விடும் பொழுது சீக்கிரமாக நிவாரணம் கிடைக்கும். எல்லோரும் பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.